Salem அருகே ஜருகுமலை கிராம மக்கள் வாக்களிக்க வசதியாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஏற்றிச் சென்ற வாகனம் நடுவழியில் நின்றது. இதனையடுத்து தேர்தல் அலுவலர்கள் தலை சுமையாய் அவற்றை 4 கிலோமீட்டர் தூரம் சுமந்து சென்றனர். இது தொடர்பாக களத்திலிருந்து நமது மண்டல செய்தியாளர் ரியாஸ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
குறிப்பாக சேலம் மாவட்டத்தினுடைய ஜருகுமலை பகுதிக்கு கால்நடையாகவே குறிப்பாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அதிகாரிகள் எடுத்து சென்றுட்டு இருக்காங்க. அதனுடைய காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டம் வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது தார் சாலை இல்லாத மிகவும் சிரமப்பட்ட வந்த பல ஆண்டுகளாக சிரமப்பட்டு வந்த இந்த கிராமத்திற்கு கடந்த ஆண்டுகள் வரை தலை சுமையாகவே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வந்து எடுத்து சென்று வந்தாங்க. ஆனால் இந்த நிலையில் தற்போது இந்த கிராமத்திற்கு பாதி அளவு சாலை மண் சாலையானது அமைக்கப்பட்டு வந்தது. அதிகாரிகள் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை முழுமையாக அந்த கிராமத்திற்கு எடுத்து செல்லும் வகையில், அதாவது ஒரு மினி லாரி மூலியமாக எடுத்து சென்றனர். ஆனால் செல்ல முடியாமல் பாதி வழியிலே நின்றதால் வந்து அதிகாரிகள் தவிப்புக்குள்ளானாங்க. இந்த நிலையில் தற்போது மீண்டும் பழையபடியே தலை சுமையாக இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் கொண்டு சென்றுட்டு இருக்காங்க. சார் வணக்கம் சார். சார், நீங்கள் போய் எவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டியது இருக்குது, எவ்வளோ வாக்குகள் இருக்குது சார் அங்கே?
மொத்தமாக ஒரு 7 கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து போகணும். இப்போ ஒரு 1.5 கிலோமீட்டர் வண்டியில் வந்துட்டோம் நாம. மீதி மட்டும் கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு, அவ்வளோதான். இங்கே மொத்தமாக 699 வாக்குகள் இருக்குது. மலைப்பகுதி மக்கள் முழுமையாக 100% வாக்களிக்கணுன்றதுக்காக மலை மேலேயே நம்ம பூத் அமைச்சிருக்கோம். மாவட்ட நிர்வாகத்தோட சிறப்பான வழிகாட்டுதல் பேர நல்லபடியான வாக்குப்பதிவு முடித்து திரும்புவோன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
சார், இப்போ எவ்வளோ தூரம் வாகனத்தில் வந்தீங்க, இதுக்கு மேலே வாகனம் போக முடியலையா?
இல்லை, கொஞ்சம் புதுசாக ரோடு இப்போ தான் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. புதுசாக தேர்தலுக்காகவே துரிதப்படுத்தி இந்த பணி நடந்துகிட்ருக்கு. மாவட்ட நிர்வாகத்தோட கடுமையான ஒத்துழைப்பில் தான் நடந்துகிட்ருக்குது. கொஞ்சம் முடியல, அந்த வண்டி பெரிய வண்டியாக இருக்கனால வளைய முடியல, அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எடுத்துகிட்டு போயிடுவோம்.
சார், அங்கே மேலே எத்தனை கிராமங்கள் இருக்குது சார்? அங்கே எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க அங்கே?
2 699 வாக்குகள் இருக்காங்க.
இதுக்காக எவ்வளோ இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுறாங்க? நாங்கள் அங்கே அங்கே அங்கே
வழக்கமாக பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேலட்டிங் யூனிட்டு, ஒரு கண்ட்ரோல் யூனிட்டு, ஒரு விவி பேட் கொடுப்பாங்க. இப்போ நம்ம மலை மேலே போகிறதுனால கீழே வந்து ரிசர்வ் வாங்க முடியாததுனால எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு 2 2 கொடுத்துருக்காங்க. எல்லாமே 2 2 செட் இருக்குது.
அந்த மலை கிராம மக்கள் முழுமையாக வாக்களிக்கிறது என்னென்ன வசதிகள் பண்ணியிருக்காங்க?
முழுமையான வாக்களிப்புக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அங்கே இருக்குது. இந்த கீழே எப்படி தரைத்தளத்தில் எப்படி மக்கள் வாக்களிக்கிறாங்களோ அதே போல் மேலே வாக்களிக்கலாம். அவங்கள வாக்குச்சாவடி தனியாக அமைச்சிருக்கோம். ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அங்கே பள்ளி இருக்கிறதுனால அங்கே அனைத்து விதமான வசதிகளும் இருக்குதுங்க.